என்னது, காமராஜர் ஐயா கார் பயன்படுத்தினாரா? அதுவும் தன்னோட வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தினாரா? காமராஜர் ஐயா பயன்படுத்தினது சொந்த காரா இல்லது அரசாங்கம் அவருக்கு கொடுத்த காரா? காமராஜர் ஐயா பயன்படுத்தின கார் இந்தியன் மேட் காரான அம்பாசிடரா அல்லது வெளிநாட்டு காரா? இப்படி ஆயிரம் கேள்விகள் நம்ம மனசுல இருக்குதுல்ல. உங்க கேள்விகளுக்கான பதில் இதோ. பெருந்தலைவர் ஐ காமராஜர் ஐயா பயன்படுத்தின அந்த காரோட number M T T two seven two seven. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அமெரிக்க நிறுவனமான செவர்லெட் நிறுவனம் அறிமுகப்படுத்தினது தான் அந்த கார். காமராஜர் ஐயா பயன்படுத்திய அந்த காரோட நிறம் கருப்பு. தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்தபோதும் காமராஜர் ஐயா அந்த காரை பயன்படுத்தினாங்க. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனதுக்கப்புறமும் அந்த காரை தான் காமராஜர் ஐயா பயன்படுத்தினாங்க. எளிமை எளிமைன்னு சொல்கிற இந்த காமராஜர் ஐயா ஏன் காரை பயன்படுத்தினாரு? ஏன் சொகுசா சுத்தினாரு? காரணம் ஏதாவது இருக்கா? கண்டிப்பாக இருக்கு. காமராஜர் ஐயா எளிமையை விரும்புகிறவங்க காரை அறவே வெறுத்தாங்க. ஆனால் காமராஜர் ஐயாவோட பணிகள் நடந்து போய் பார்க்குற பணிகள் இல்லை. ஒரே நேரத்தில் தமிழகத்தில் உள்ள அத்தனை கிராமங்களுக்கும் காமராஜர் ஐயா வலம் வர வேண்டிய காரணம் இருந்தது. இதை தெரிஞ்சுக்கிட்ட டிவிஎஸ் சுந்தரம் ஐயங்கார் காமராஜர் ஐயாவோட பணிகளை பாராட்டி இன்னும் இதுபோல பல பணிகளை காமராஜர் ஐயா பண்ணணுங்கிற நோக்கத்தோட தன்னோட காரை இலவசமாக அவருக்கு கொடுக்குறார். காமராஜர் ஐயாவுக்கு அவர் கொடுத்தது தான் அந்த அமெரிக்க நிறுவனத்தோட செவர்லோட் கருப்பு நிற கார். காமராஜர் ஐயா தன்னோட வாழ்நாளோட கடைசி நாள் வரைக்கும் அந்த காரை பயன்படுத்தினாங்க. அந்த கார் காரை பயன்படுத்தி காமராஜர் ஐயா தமிழகத்தில் போகாத சந்து பந்தே கிடையாது. அத்தனை கிராமங்களுக்கும் பயணிச்சார். அத்தனை மக்களோடையும் சரம சமமாக கீழே உட்கார்ந்து அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டார். கேட்டு அந்த மக்களுக்கு என்ன செய்ய முடியும், என்ன உதவி செய்ய முடியும், உடனடியாக செய்யக்கூடிய உதவின்னா அந்த நிமிஷமே செஞ்சாங்க. அல்லது அதிகபட்சம் அவங்க ஒரு உதவியை முடிக்க எடுத்துக்கிட்ட கால அவகாசம் இருபத்தி நாலு மணி நேரம் தான். அந்த கேட்ட உதவியை அவரால் செய்ய முடியலன்னா ராத்திரி நிம்மதியாக அவர் தூங்குனதே கிடையாது. காமராஜர் ஐயா வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இன்ன வரைக்கும் அவரை எல்லா ஜாதி மதம் இனம் மொழி அத்தனையும் கடந்து அவர் எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்கிறாருன்னா அவர் அத்தனை பாமர மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் இல்லாதவனுக்கும் படிக்க முடியாத மாணவர்களை படிக்க வச்சார். அத்தனை கிராமங்களுக்கும் அத்தனை பட்டி தொட்டிகளிலும் செயல் திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். அவர் அறிமுகப்படுத்தின செயல் திட்டங்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் மக்கள் கூட இருந்து மக்களோட மக்களா இருந்து அந்த செயல் திட்டங்கள் என்ன, அவங்களுக்கு என்ன தேவைன்னு கண்டுபிடிச்சார். செயல் திட்டத்தை யாரை வச்சு செய்ய முடியுன்ற அதிகாரிகளை செலக்ட் பண்ணார். எத்தனை நாளைக்குள்ள முடிக்கணுங்கிற காலக்கெடுவை ரெடி பண்ணார். தானே மேற்பார்வை செய்து அத்தனை செயல் திட்டங்களையும் முடிச்சார். இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் இருக்கிற நீர்மின் திட்டங்களா இருக்கட்டும், செயல் திட்டங்களா இருக்கட்டும், அத்தனையும் காமராஜர் ஐயா செஞ்சதுன்னு சொன்னா அது மிகையாகாது. காமராஜர் ஐயா என்றுமே தொட முடியாத இமயத்தில்.